என் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள். வருக இனிய எனது புத்தாண்டு வாழ்த்துக்கள். அத்துணை பேருக்கும் என் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்களோடு வரப்போகும் 2025ஆம் ஆண்டு எப்படி இருக்கும் என்பதை உங்களுடைய ஆவலான எதிர்பார்ப்புகள் ஜோதிட ரீதியில், எண்கணித ரீதியில், வாஸ்து ரீதியில் இப்படி ஆண் பெண் இரு பாலர்களுக்கும் 12 ராசிகளுக்கும் சிறப்பான பலன்கள், பரிகாரங்கள். உங்களுடைய லட்சியங்கள் நிறைவேறுமா? உங்களுடைய ஆசைகள் கைகூடுமா? இறையருள் எப்படி இருக்கின்றன? நாம் எந்த வகையில் நாம் கவனமாக இருக்க வேண்டும்? எதை நாம் பெற முயல முடியும்? நம் முயற்சிகள் வெற்றியாக மாறுமா? உங்கள் முயற்சிகள், முதலீடுகள், எதிர்பார்ப்புகள் எல்லாமே இறையருளால் நன்கு அமைவதற்கான ஒரு வாய்ப்புகளை நேயர்களுக்கும் நான் சொல்வதில் மிகவும் பெருமை அடைகின்றேன். இப்போது நம்முடைய ஆண்டு பலன் போவதற்கு முன்னால் இறை வணக்கத்தோடு செல்வோம். அற்புத கீர்த்தி வேண்டின், ஆனந்த வாழ்க்கை வேண்டி, நற்பொருள் குவிதல் வேண்டி, நலமெல்லாம் பெருக வேண்டின், கற்பக மூர்த்தி தெய்வம் களஞ்சியம் திருக்கை சென்று பொற்பதம் பணிந்துவார் பொய்யில்லை கண்ட உண்மை. உருவாய் நாள் என் செய்யும், வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோள் என் செய்யும், கொடுங்கூற்று என் செய்யும், குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சலங்கையும் தண்டையும் கடம்பும் தோளும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடின். தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும், தெய்வ வடிவும் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனந்தரும், நல்லன எல்லாந்தரும் அன்பர் என்பவருக்கே கடந்த அபிராமி கடைக்கண்களே. உலகெல்லாம் உணர்ந்த ஓதற்கரியவன், நிலவிலாவிய நீர்மெலி வேணியன், அலையில் ஜோதி அம்பலத்தாடுவான், மலர் சிலம்பொடி வாழ்த்தி வணங்குவோம். செடியாய வல்வினைகளை தீர்க்கும் திருமாலே, நெடியானே வேங்கடவா, நின் கோயில் வாசல் அடியாரும் வானவரும் அறம்பயரும் கடந்து எங்கும் பழியாய் கடந்த உன் பவளவாய் காண்பானே. ஆயக்களில் 64னையும் ஏய உணர்க்கும் என் அம்மை, தூய உருப்பலிங்கும் போல்வா என் உள்ளத்திலே உள்ளே இருப்பாள், இங்கு வராது இடர். படிக நிறமும் பவளச் செவ்வாயும் கனியும் கமலம்பு தாமரை பொற்கையும் துளியிடையும் அல்லும் பகலும் அனைவரும் மும்முதித்தால் கல்லும் சொல்லாதோ கவி. காடு வெட்டி போடக்கூடிய நிலத்திலிருந்து வீடு கேட்கொண்டிருக்க அன்றைக்கு வந்த எங்கள் அம்மா இலக்குமியே, என்றைக்கும் நீங்காதிரு, என்றைக்கும் நீங்காதிரு. அஷ்டதிக்கு பாலர்களே போற்றி, திக் சக்திகளே போற்றி, எல்லாம் உள்ள இறைவனே போற்றி, பஞ்சபூதங்களே போற்றி, நவ கிரகங்களே போற்றி, எல்லா இறைவனை வணங்கி உங்களுடைய எல்லா நல்ல ஆசைகள் எல்லாம் என்னுடைய ஆண்டு பலன் மூலமாக நன்கு உங்களுக்கு அமைய வேண்டும் என்று பிரார்த்தித்து கொண்டு என் இனிய வாழ்த்துக்களோடு அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை எங்கிருந்து கேட்டாலும் எதை வேண்டி தொழுதாலும் அங்கிருந்தே கொடுக்கும் அருட்பெரும் ஜோதியோடு வணக்கங்களை வாழ்த்துக்களை மீண்டும் தெரிவித்துக் கொண்டு 2021 புத்தாண்டு பலன்களுக்கு இப்போது செல்வோம். மகர ராசி அன்பர்களே, 2021 ஆண்டு எப்படி இருக்கும் என்பது ஆண் பெண் இருபாலர்களுக்கும் நாம் பலன்களும் பரிகாரங்களும் இப்போது பார்ப்போம். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய ஆண்டவனும் ஆலயங்களும் ஒத்தக்கடலில் இருக்கக்கூடிய அந்த திருமூவில் இருக்கக்கூடிய 108 வைணவ சிறப்பான அந்த சக்கரத்தாழ்வார் காளமேக பெருமாள் இவர்களை வணங்குவதும், அது மட்டுமல்ல சிவசக்தி ஐக்கியமாக இருக்கக்கூடிய ஈச்சனாரி விநாயக பெருமானை வணங்குவதும், வடக்கு பார்த்த சப்த கன்னியராக இருக்கக்கூடிய இறைவனையும் மற்றும் சிவபெருமானையும், அதாவது குளித்தல் இருக்கக்கூடிய குறுங்கல் ஈஸ்வரர், அவருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சப்த கன்னியர் இவர்களை ஒரு சேர வழிபடுவதும் மற்றும் கருப்பர் ஐயனார் இவர்களை வழிபாடுகள் செய்வதும் யாவும் உங்களுக்கு உகந்த ஒன்றே. இரவு அதாவது வளம் தரக்கூடிய உங்களுடைய சின்னங்கள் வந்து மான், குதிரை, இந்த சின்னங்கள் உங்களுக்கு பயன் தரக்கூடியது இந்த ஆண்டில். வளம் தரக்கூடிய வாஸ்து திசைகள் வடக்கு, வடமேற்கு, இந்த திசையினுடைய முயற்சி பயணங்கள் யாவும் உங்களுக்கு வெற்றியாக மாறும். உங்களுக்கு சாதகம் தரும் நிறங்கள் கிரே கலர், கிளிப்பச்சை, ஆரஞ்சு, இந்த வர்ணங்களை பயன்படுத்தி கொண்டால் நல்லது. ஏற்றம் தரும் எண்கள் எழுத்துக்கள் G, L, W, N, U இந்த எழுத்துக்களும் 5, 17, 35, 59, 78 இந்த எண்களும் இணைந்து வரக்கூடிய வீடு, வியாபார ஸ்தலங்கள், உங்கள் உடைமைகள், மொபைல் நம்பர், வண்டி வாகனங்கள் யாவும் இந்த ஆண்டில் அதிர்ஷ்டமே. ஒளிமயமான வாழ்வுக்கு பரிகாரங்கள், பாராயணங்கள், அதாவது அஷ்டகம், அகவல், போற்றி, கவசம் பாராயணங்களை செய்வதும் மற்றும் இரத்த தானம், உணவு தானங்களை பரிகாரமாக செய்து கொள்வதும் இந்த ஆண்டில் உங்களுக்கு வளம் சேர்க்கக்கூடியதாக இருக்கும். இந்த ஆண்டை உங்களுக்கு பார்க்குற போது வருஷ கிரகங்களில் மாதக்கோட்கள் மட்டுமே பலமாக இருக்கின்றன. வருஷ கிரகங்களில் குரு பகவான் 5இல் இருப்பது நல்லது, 3இல் ராகு இருப்பது நல்லது ஆண்டின் பிறப்பின் போதே. இது உங்களுக்கு ஒரு முக்கியத்துவம் உடையது. உங்களுக்கு அந்த நடக்கக்கூடிய ஏழரை சனியில் இருக்கக்கூடிய எந்த ஒரு இடைபாடுகளும் ஏற்படாமல் இந்த இரு கிரகங்களாக நீங்கள் தக்க வைத்துக் கொண்டு இந்த கொஞ்ச காலத்தை கடந்து வரக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கின்றன. மற்றும் மாதக்கோட்களில் சுக்கிரன், புதன், சூரியன் இவர்கள் பலமாக இருப்பது உங்களுக்கு நல்லதே. இதனால் இவருடைய தசாபுத்திகள் இந்த ஆண்டில் இருந்தால் நீங்கள் எண்ணியது நிறைவேறும். ஏற்றம் தரும் வாழ்க்கையும் வளமான வாய்ப்புகளும் நல்ல விதமான பணப்புழக்கங்களும் உங்களுக்கு வந்து சேரும். மற்றும் வழக்கு விவகாரங்கள் கூட நல்ல முடிவுகளும் ஏற்பட்டு நீங்கள் விரும்பியதை எதையும் சரியாக செய்து கொள்ள முடியும். குடும்பம், ஆரோக்கியம், சரீர ரீதியில் உங்களுக்கு எந்த வகையில் பார்த்தாலும் ஒரு மன நிம்மதி இருக்காது. ஏழரை சனி இருப்பதால். சனி மாறிய பிறகு உங்களுக்கு நல்லதே, அதாவது ஏப்ரலுக்கு பிறகு. பக்தி, தர்மம், ஆலய வழிபாடு, குறிப்பாக குலதெய்வ பூஜைகள், முன்னோர்களுடைய ஆசி அனைத்தையும் நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். கால், குதம், நரம்பு, இடை, முழங்கால் இவற்றில் அடிபடுதல், காயம், கட்டி விவகாரங்கள் உங்களுக்கு மருத்துவ ஆலோசனைகள் ஏற்படலாம். தக்க மருத்துவ ஆலோசனைகளும் உணவு கட்டுப்பாடுகளும் தேவை. பொறுமையாக இதை நீங்கள் செய்ய வேண்டும். முக்கிய முடிவுகளை உங்களுக்கு வேண்டியவர்களை ஆலோசித்து செய்வதும் இறையர்களோடு இதை மேற்கொள்வதும் நல்லதே. வெளியிடத்தில் பழக்க வழக்கங்களும் நீங்கள் சரியாக பார்த்து நடந்து கொள்ள வேண்டும். குடும்பத் தலைவருடைய நிலையை அறிந்து தன் குடும்பத்தில் இருக்கக்கூடிய மனைவி, மக்கள் யாவரும் அவரை தன் சப்போர்ட்டாக அமைத்துக் கொண்டு அவரை வைத்தே எதையும் செய்யக்கூடிய சந்தர்ப்பங்களை உருவாக்கி அவருடைய ஆலோசனைப்படி நடப்பது நல்லதே. படிப்பு, ஆரம்ப கல்வியில் இருப்பவர்களுக்கு நிறைய திணறடிகள் இருக்கும். கல்விக்குண்டான கிரக தொடர்பு நன்கு படித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு கூட ஒரு மந்த போக்குகளை உருவாக்கலாம்.
முக்கியமான மதிப்பெண்களை கூட பெற முடியாத சூழ்நிலை ஏற்படலாம். பணம் அதிகம் செலவிட்டு படிக்கக்கூடிய நிர்பந்தமும் தன் சொந்த ஊரை விட்டு வெளியே வந்து படிக்கக்கூடிய வாய்ப்புகளும் மாணவ மாணவிகளுக்கு ஏற்படும். ஆசிரியர் பெற்றோருடைய ஆலோசனைகளை சரியாக கேட்டு நடக்க வேண்டும். சக நண்பர்களோடு ஒத்துழைத்து போக வேண்டும். குறிப்பாக மோட்டார், மெக்கானிசம், தகவல், எலக்ட்ரிக், உணவு, ஓட்டல், இந்த வகை ஜீவ படிப்புகள், இந்த வகை படிப்புகள் எல்லாம் சற்று உங்களுக்கு பயனுடையதாக அமையும். ஜீவனம், ஜீவன வீட்டில் உங்கள் ஜீவனம் எதுவாக இருந்த போதிலும் குறிப்பாக இவ்வாண்டில் பத்திரிகை, மீடியா, பெண்களுக்குரிய உபகரணங்கள், உணவு, விடுதி, பயண தொடர்புகள், வாகன உபகரணங்கள், கார், வங்கி, கமிஷன் ஏஜென்சி, பால், நீர் பதப்படுத்தக்கூடிய ஐட்டங்கள், வட்டி தொழில், ஜுவல்லரி, ப்ரொமோட்டர்ஸ், விலையுயர்ந்த பொருட்கள் விற்கக்கூடிய வியாபாரங்கள், பழங்கள், புஷ்பங்கள், தானியங்கள், அன்றாட அழியும் பொருட்கள், ஜலவஸ்துக்கள், இனிப்பு, லாகரி பொருட்கள், மணி மற்றும் அரசியல் மேரேஜ் தொடர்புகள், மொபைல் மெக்கானிசம், தகவல், பேக்கிங், பிரதிமைகள், வாசனை பொருட்கள், பெயிண்டிங் லேப்ஸ், ஹெர்மல், ஹோமியோபதி, பலபொருள் அங்காடி, பான் புரோக்கிங், யுனானி, இந்த வகை ஜீவனங்கள் யாவும் இந்த ஆண்டில் உங்களுக்கு ஏற்புடையதாக இருக்கும். உத்தியோகம், பணியாளர்கள், பிற துறையோ அல்லது பிற தேசம் செல்வதோ இல்லை நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அமைப்புகள் ஓரளவு ஆதாயங்கள் தான். அரசு சம்பந்தமான வகையில் சொற்ப நன்மைகள் ஏற்படும். கிடைக்கும் வேலையை தக்க வைத்துக் கொண்டால் அதுவே இவ்வாண்டில் நன்மைதான். விஆர்எஸ்ஸில் வருவது மாற்றமாகும். இடங்களுடன் பொறுமையாக சென்று எதையும் செய்வது, மேல்மட்டம் கீழ்மட்டம் அனுசரித்துக் கொள்வதும் நல்லதே. வியாபாரம், சுயதொழில், முக்கிய ஆவணங்களை முறைப்படுத்தி வைத்துக் கொள்ள வேண்டும். வெளியிலே அனுப்பும் சரக்குகளை இன்சூர் பாதுகாப்பாக செய்துக்க வேண்டும். பாதிப்பு ஏற்பட அதிக வாய்ப்புகள் உள்ளது. தனக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் எதுவாக இருந்தால் அவற்றை சரியாக உபயோகித்துக் கொண்டால் அதுவே சாதகம்தான். அரசியல், கலைத்துறை, கட்சிகள் ஒரு அதிருப்தி இருக்கின்றன. சில லஞ்ச லாவண்யம் இவற்றாலும் கேஸ் விவகாரங்களும் உள்ளாகலாம். விவேகமாக எதிலும் செயல்படவில்லை என்றால் வீணான பிரச்சனைகளும் வில்லங்கமும் வியாஜ்யங்களும் சந்திக்க நேரும். குறிப்பாக பினாமிகளால் பிரச்சனை இருக்கின்றன. வாய்ப்பை ஓரளவு ஏற்றுச் செய்வதோ புதிய படைப்புகள் முதலீடு இவற்றை இணைந்த முயற்சியால் செய்யாமல் தவிர்ப்பதோ நல்லது. தனது ரகசியங்களை எந்த வகையிலும் காப்பாற்றி கொண்டு பத்திரிகையாளர்களிடம் கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். பயிர் தொழில் கூடியபடி நீங்கள் அதிகம் பாடுபடுவது, அதற்கான ஆதாயம் கிடைப்பது சரியாக இல்லை. ஒத்தி என்ற பெயரில் சில காலம் விட்டு விடுவதும் உங்களுக்கு உகந்ததே. அரசு கடன்கள் மூலம் அல்லது உதவிகள் மூலம் சொற்ப அளவிலே ஏதேனும் செய்து ஜீவனத்தை நடத்தலாம். குறிப்பாக கருப்பு நிற வஸ்துக்கள், மஞ்சள் நிற பொருட்கள், காணொலி இவற்றால் பாதிப்பு இருக்குது. தனது தோழர்களுடன் கூட ஒத்துப்போய் எதையும் செய்வது நல்லதே. இவ்வாண்டில் சாதக பாதக பலன்கள் தரும் மாதங்கள், நன்மையான மாதங்கள் ஜனவரி, பிப்ரவரி, ஏப்ரல், ஜூன், செப்டம்பர், நவம்பர். இந்த மாதங்களிலெல்லாம் எந்த ஒரு காரியமும் முதலீட முயற்சியும் முடிவில் சாதகமாக அமையும். உங்கள் உழைப்பு, விரயம், பிற அணுகுமுறை, பிரயோஜனம் எல்லாமே உங்களுக்கு வீண் போய்விடாது. பெரிய மனிதனுடைய ஆதரவு, ஆன்மீக பலம், புத்தருடைய உதவி உரிய நேரத்தில் கிடைக்கும். இடமாற்றம், வெளிதேசம் செல்வது, இங்கிதமாக செயல்படுவது, புதிய ஆடல் கிடைப்பது, பண பரிமாற்றங்கள் யாவுமே பயன் தரக்கூடியதாக இருக்கும். பாதகமான மாதங்களும் பலவீனங்களும் March, May, July, August, October, December. இந்த மாதங்களில் வாக்குறுதிகளோ ஜாமீன் பொறுப்போ பொதுநல போராட்டமோ பாதிப்புகளோ ஸ்ட்ரைக் செய்வதோ கூடாது.
பிறரோடு சேர்ந்து ஏதேனும் செய்வதென்றால் பார்த்து செய்ய வேண்டும். எதையும் பார்க்காமல் ஆவணங்களை கையெழுத்திடக்கூடாது. காதல்கள் தோல்வியாக முடியும். பிரிவுகள் பிரச்சனைகளாக வரும். ஒரு சிறிய பிரச்சனைகளோட பெருசாக மாறி உங்களை எந்த வகையிலாவது ஒரு தண்டனை அனுபவிக்கக்கூடிய வாய்ப்பை உருவாக்கலாம். அகால உணவு, உறக்கம், அலைச்சல், எந்திரம், விஷ சந்துக்கள், வனத்துறை, கெமிக்கல் சுரங்கம் இந்த வகையில் பாதுகாப்பாக இருந்து கொள்ள வேண்டும். தனக்கு வரக்கூடிய இந்த பாதகமான பலன்களில் உங்கள் ராசிக்கு சொல்லப்பட்டுள்ள அந்த அதிர்ஷ்ட தெய்வங்களின் பரிகாரங்களை முறைப்படுத்தி கொண்டால் நல்லது.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.